Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, சரியானவைகளை தெரிந்து எடுக்க கற்றுக்கொள்ளுங்கள். ஆதார வசனம் உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். நான் ஜீவனையும் மரணத்தையும் ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் உனக்கு முன் வைத்தேன் என்று உங்கள் மேல் வானத்தையும் பூமியும் என்று சாட்சி வைக்கிறேன். ஆகையால் நீயும் உன் சந்ததியும் பிழைக்கும்படிக்கு நீ ஜீவனை தெரிந்து கொள். தேவ ஞானம் பெற்றவர்களே, எல்லோருமே நன்றாக வாழ வேண்டும், உயர்வடைய வேண்டும், செழிப்படைய வேண்டும், வர வர விருத்தி அடைய வேண்டும், குடும்பத்தில் எப்போதுமே சமாதானம் இருக்க வேண்டும் என்று தானே விரும்புகிறோம். ஜீவன் என்பது வாழ்வு, செழிப்பு, பூரணம் என்பதாகும். மரணம் என்பது இறப்பு என்பதல்ல பொருள், பிரிவினை, அதாவது தேவனிடத்திலிருந்து பிரித்து விடுதல், அதாவது நஷ்டம், கவலை, துக்கம், ஏமாற்றம், வீழ்ச்சி. இவைகளை யாராவது தேர்ந்தெடுப்பார்களா? மாட்டார்கள். தேவன் சொல்கிறார், ஜீவன் ஆசீர்வாதம் அந்த பக்கம், மரணம் சாபம் இந்த பக்கம் பிரித்து வைக்கிறேன், நீயும் உன் சந்ததியும் பிழைத்து கொள்ள ஜீவனை தெரிந்து கொள் என்கிறார். நல்லது. ஒவ்வொன்றின் மேலும் இது மரணம், இது ஆசீர்வாதம், இது ஜீவன் என்று எழுதி வைத்திருந்தாரானால் அது படித்து படித்து நாம் பார்த்து எடுத்துக்கொள்ளலாம். அதற்கு வழி இல்லை. எவைகளெல்லாம் தேவனிடம் கிட்டி சேர்க்கிறதோ அவைகள் ஜீவன், எவைகளெல்லாம் தேவனிடத்திலிருந்து நம்மை பிரித்து விடுகிறதோ அவைகள் மரணம், சாபம். இன்னும் இதை இப்படி சொல்கிறேன், நமக்கு வழியும் சத்தியும் ஜீவனுமாகிய இயேசு எவைகளை செய், எடுத்துக்கொள், நல்லது, எனக்கு பிரியமானது, நான் இதை விரும்புகிறேன், இதற்கு கீழ்ப்படி என்கிறாரோ அவைகள் எல்லாம் ஆசீர்வாதம், ஜீவன். அவைகள் பார்ப்பதற்கு, செய்வதற்கு, கீழ்ப்படிவதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு கடினமாகவும் இருக்கலாம், மேய்ச்ச இல்லாத போலும் இருக்கலாம், நமக்கு பிடிக்காததாகவும் இருக்கலாம், சௌகரியம் இல்லாததாகவும் இருக்கலாம். ஆனால் அவைகள்தான் ஜீவன், நமக்கு ஆசீர்வாதம். ஒன்று, நாம் அவரோடு இணைந்து இருப்பது ஜீவன், இல்லாவிட்டால் அவருக்கு எதிரடையாக இருப்பது மரணம். இரண்டிற்கு நடுவே ஒன்று இல்லைங்க, இது அல்லது அது, அவ்வளவுதான். ஒன்று அனலாயிருங்கள் அல்லது குளிராயிருங்கள். இரண்டும் இல்லாமல் வெதுவெதுப்பாய் இருப்பது என்பது அவர் நான் உன்னை வாந்தி பண்ணி போடுவேன் என்கிறார். வெளிப்படுத்தல் மூன்று பதினாறு. நாம் ஆவியில் அனலாயிருந்தால், அதாவது அவரை தேடுவதில், அவர் வைராக்கியம் கொண்டிருப்பதில், ஆவியானவருக்கு கீழ்ப்படிந்து நடப்பதில் தீவிரமாக உறுதியாக இருந்தால் நம்மிலும் நம்மை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். அது அவருக்கு வந்து அற்ப காரியமுங்க. நமக்கு எல்லாமே பெரிய காரியம்தான், அவருக்கு எல்லாமே அற்ப காரியம்தான். அவரோடு நாம் இருக்க வேண்டும், அந்த ஜீவனோடு இருக்க வேண்டும். நம்முடைய ஜீவன் இயேசு கிறிஸ்துவுக்குள் தேவனிடத்தில் மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது என்று கொலோசெயர் சொல்கிறது.
குளிராக இருந்தால் நம்மை அனலாக்க அவரால் முடியும். இரண்டுமே இல்லாமல் நடுநிலை என்பது கிறிஸ்துவ வாழ்வில் இல்லை. இயேசுவை தொழு இயேசுவையும் தொழுகிறோம் என்பவர்களுக்கு உணர்வூட்டுதலாக ஆவியானவர் காலங்கள் இதை பற்றி பேசி வருகிறார். நீங்கள் தேவ கிருபையை உணர்ந்து இந்த ஜீவனை மாத்திரம் பற்றி கொள்ள வேண்டும் என்று உங்களை உற்சாகப்படுத்துகிறேன். சரி, நம் வாழ்வில் எவைகளை எதன் அடிப்படையில் தேர்ந்தெடுக்கிறோம் என்பதில் கவனமாக இருக்க வேண்டும். வாழ்வு கிறிஸ்துவ வாழ்வு. சர்ச்சுக்கு போகிறோம், வேதம் வாசிக்கிறோம், எல்லாம் பண்ணுகிறோம். ஆனால் செலெக்ஷன் பாருங்க, உலக பிரகாரமாக யோசித்து பெண் எடுப்பது, பெண் கொடுப்பது. பெண் எப்படி வாய்க்கும்? மனைவர் கர்த்தர் அருள் இவு என்று சொல்லி இருக்க அவரே அந்த கிஃப்டை கொடுப்பார் என்றால் அது எவ்வளவு அற்புதம், மேன்மையுள்ளதாக இருக்கும். வேதத்தின் அடிப்படையில், தேவ ஆவியான உணர்த்துவதன் அடிப்படையில் பெண் மாப்பிள்ளை எடுக்காமல் நகையும் ரொக்கமும் மேய்ச்சானவுடன் நிச்சயித்து விட்டால் இரண்டும் காலப்போக்கில் காணாமல் போய்விடக்கூடியது. பின் திருமண வாழ்வு எப்படி காலமெல்லாம் சமாதானமாக இருக்கும்? லோத்து கண்ணிற்கு பசுமையாயிருப்பதை தெரிந்தெடுத்து போனான். பொல்லாதவர்களின் நகரத்திற்கு நேராக கூடாரம் போட்டான். என்ன ஆயிற்று? ஆதியாகமம் பத்தொன்பதாம் அதிகாரத்தை படித்து பாருங்கள். அழிந்து போயிருந்தா கூட பரவாயில்லைங்க, அசிங்கமான சந்ததியை உருவாக்கி விட்டு போனான். இவன் தேவனிடம் கேட்டிருந்திருக்க வேண்டும், எனக்கு நீங்கள் செலக்ட் பண்ணி கொடுங்க, எனக்கு காட்டுங்க, எனக்கு உணர்த்துங்க என்று அவன் சொல்லி இருந்திருக்க வேண்டும். தெரிந்து எடுத்தபின் இதை வாய்க்க பண்ணுங்கள் என்று ஒரு நாளும் கேட்காதீர்கள். அவரையே தெரிந்து எடுத்து கொடுக்க அவரை அனுமதியுங்கள், காத்திருங்கள். ஆபிரகாமுக்கு உனக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன் என்று வாக்கு பண்ணியிருந்தார். ஆபிரகாம் மனைவி சாராயின் பேச்சை கேட்டு அவள் தெரிந்தெடுத்ததை ஆகாருக்கு யோசனை கொடுத்தாள். அவன் ஒத்துக்கொண்டான். விளைவு, உலகத்திற்கு அச்சுறுத்தலான ஒரு சந்ததியை உருவாக்கிவிட்டு போனான். தேவன் தெரிந்து எடுத்து கொடுத்தால் அது வளர்ச்சிங்க, ஆசீர்வாதம் இருக்கும், வேதனை இருக்காது. நீதிமொழிகள் பத்து இருபத்தி ரெண்டு. வேதத்தில் சொல்லப்பட்ட வாக்குகளை தெரிந்தெடுத்து உங்கள் இருதயத்தை நிரப்புங்கள், அதை பற்றியே பேசுங்கள், அது உங்கள் வாயிலும் இருதயத்தில் நிறைந்து இருக்கட்டும் என்று தேவன் யோசனை சொல்ல, அப்படிப்பட்ட உண்டாக்குகிற ஜெயத்தை தருகிற வார்த்தைகளை சிந்தையில் வைக்காமல் உலகத்தார் பேசுவது போல சிந்திப்பது போல பயம் சந்தேகம் உண்டாக்குற வார்த்தைகளை தெரிந்தெடுத்து பேசினால் என்ன உண்டாகும்? சாத்தான் உங்களை எப்படி நொறுக்க வேண்டும் என்று திட்டம் போட்டானோ அப்படியே ஆகும். ஏன்னா நீங்கள் அவனைத்தானே அங்கீகரிக்கிறீர்கள், நெகட்டிவாக பேசுகிறீர்கள், ஆண்டவருடைய வார்த்தைக்கு எதிரடியாக பேசுகிறீர்கள். அப்போ அவன்தானே உள்ளே வருவான். நினைப்பதும் பேசுவதும் தேவனுடைய வார்த்தைக்கும் வாக்கு தத்தங்களுக்கு எதிரடையாக இருக்குமானால் தேவ ஆசீர்வாதம் மட்டும் எப்படி வருமுங்க? ரூத்து தேவனை அறிந்து நகோமியை பின்பற்றி வந்தாள், ஜீவனை தெரிந்து கொண்டாள், இயேசுவின் பிறப்பின் அட்டவணையில் சேர்க்கப்பட்டாள். எவ்வளோ பெரிய ஸ்லாக்கியம்! அவளுடைய தெரிந்தெடுத்தலை பாருங்கள். ஓர்பால் திரும்பி அவள் இனத்தாரிடத்திலே போய்விட்டாள். அவ்வளவுதான் அவளை குறித்த செய்தி. அதிகாலை நேரத்தை எதற்காக தெரிந்தெடுத்து பயன்படுத்துகிறீர்கள்? ஓய்வு நேரம் நண்பர்கள் கூடுகள் எதை தெரிந்தெடுத்து பேசுகிறீர்கள்? யோசியுங்கள், தெரிந்தெடுத்து பேசுங்கள், சிந்தியுங்கள், செயல்படுங்கள்.
உங்கள் தெரிந்து கொள்வதை பொறுத்துத்தான் உங்கள் வாழ்வு அமையும். எதை வேண்டுமானாலும் பேசினால் எப்படி வேண்டுமானாலும் நடக்கலாம் என்று, ஆனால் ஆசீர்வாதங்கள் மட்டும் சரியான நேரத்திற்கு சரியான நேரம் வர வேண்டும் என்று எப்படி இது சாத்தியமாகும்? நம்முடைய பங்கு என்ன? நம்முடைய பங்கை நாம் ஒழுங்காக செய்ய வேண்டாமா? அவருடைய பங்கையே யோசிக்கிறோம், அதை அவர் செய்வார், இதில் சந்தேகமே இல்லை. ஜபிக்கலாம். தகப்பனே, ஜீவனாகிய இயேசு கிறிஸ்துவையும் அவர் எங்களுக்கு கல்வாரி செய்து முடித்த அனைத்தையும் முன்வைத்து நாங்கள் பிழைத்திருக்கும்படி வாழ்வில் எல்லா நிலைகளும் சரியானவைகளை தேர்வு செய்ய ஆவியானவர் உதவி செய்வீராக. இயேசுவே நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.